السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு ரமலானில கடைசியில கடைசி பகுதியில நாம் எல்லாம் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் முதல் இருபது விட இந்த கடைசி பத்துல அவர்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்ததாக இருந்தார்கள். அதனால நாமும் இந்த கடைசி பத்துல அதிகமாக அமல் செய்யக்கூடியவராக அதுக்குண்டான ஆரோக்கியத்தை வளரமா தந்தருடைய என்று பிரார்த்தனையோடு நேற்றைய முந்தைய தினம் சோதனைகள் தொடர்பான சில விஷயங்களை பார்த்தோம். அதுல பொருளாதாரம் என்பது ஒரு பெரிய சோதனையாக இருக்கும். அது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அதை எப்படி நாம் வந்து பொருளாதாரத்தின் மீது பெரிய போராட்சி கொள்ளாமல் போதும் என்ற மனம் கொள்வதாக இருக்க வேண்டும். அதுபோல அல்லாஹ்வை அல்லாஹ் நமக்கு நன்மையை நாடுவதனால்தான் நம்மை சோதனையில ஒரு மிக உச்சமான சோதனை என்பது மரணம். இந்த மரணம் தான் சோதனையில கடுமையான உச்சத்திற்குரியது. ஒரு நோயிலிருந்து ஒரு மரணம் வந்தாலும் சரி, அல்லது திடீர் மரணமானாலும் சரி, இதுவும் ஒரு வகையான சோதனையாக இருக்கிறது. எப்படி கஷ்டம் துன்பம் அது ஒரு சோதனையோ, அதே போல அருள்முறையாக நினைக்கிறது அது ஒரு சோதனையோ, மரணமும் ஒரு சோதனையாகத்தான் இருக்கிறது. அப்போ மரணத்தை ஒரு சோதனையில நாம் அதை வந்து எப்படி கையாளணுமோ அந்த மாதிரி கையாளணும். அதை விட்டுவிட்டு என்று சொன்னால் மார்க்கத்திலிருந்து நாம் வெளியே விடுவோம் என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு உதாரணம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை சந்திக்கிறாங்க. மரணத்திற்கு முன்பாக ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது. அது ஒரு தனி விஷயமாக இருக்கிறது. மரணத்திற்கு பின்பாக என்ன நடக்கிறதுன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் மரணத்திற்கு பிறகாக ஒரு கூட்டம் இஸ்லாத்துக்கு வெளியேறு. அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கிறாங்களா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு மரணம் வருமா? அல்லாஹ்விலிருந்து வகைச்செய்தியை அறிவித்த மனிதர் மரணிக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாமல் ஒரு கூட்டம் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறுது. இப்படி ஒரு கூட்டம் வெளியேறுது. இன்னொன்னு யார் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் மரணிக்கிறார், ரசூலுல்லாஹ் தூங்குறாங்க, ரசூலுல்லாஹ் எந்திரிச்சிருவாங்க, இப்படி ஒரு கூட்டம் இருக்கு. அதுல அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் உமர் ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு பொறுத்தவரையில ஈமான் ரொம்ப வலுவான ஸ்ட்ராங்கான ஆளு. உமர் ரலியல்லாஹு பொறுத்தவரை ரொம்ப சைத்தான் இன்னொரு என்று ஒருகிறார். அந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹுடைய தக்குவா ஈமான் வந்து ரொம்ப உறுதியான. அந்த உமர் ரலியல்லாஹுவே ரசூலுல்லாஹுடைய மரணத்தை லேசா உரசி பார்க்கறாங்க. எப்படி என்று சொன்னா, ரசூலுல்லாஹ் மரணித்தது யார் சொல்லுவாங்க? உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. அதற்கு மேல போய் ரசூலா மரணிச்சாங்க யாராவது சொன்னீங்கன்னா அவர் தலையை வெட்டுவேன். அந்த அளவுக்கு ரசூலா மரணிச்சாங்க யாரும் சொல்லக்கூடாது, உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. இது வந்து எப்பேற்பட்ட மனிதர் கூட இந்த மரணம் உரசி பார்க்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படி ஒரு சூழ்நிலை, அங்க ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை நடக்கும். அப்பதான் அபு அபு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்தா நேரா ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு ஜனாசாவை வந்து முத்தமிடுறாங்க. முத்தமிட்டுட்டு அல்லாஹ்வுடைய தூதரை முத்தமிட்டு விட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நீங்கள் உயிரோடு இருக்கும்போது நறுமணம் தவறீர்கள், நீங்கள் இறந்த பின்பும் மரணித்த பின்பும் அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் நறுமணம் தவறுகிறீர்கள் என்பதாக சொல்றாங்க. அப்பதான் அந்த மக்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு அபூபக்கர் ரசூலுல்லாஹ் மரணிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது வந்து அவங்க யாராவது மரணிச்சுன்னு சொல்ல, ஒவ்வொரு யாராவது மரணிச்சுன்னு சொன்னா தலைவர் நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து முத்தமிட்டு அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் இருக்கும் போதும் நறுமணம், மரணித்த போதும் நறுமணம் மணக்கிறீர்கள் என்று சொன்னவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் மரணிச்சிட்டாங்க அபூபக்கர் வெளிப்படையா சொல்றார். மேலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்தை பற்றியான ஒரு திருமறை குர்ஆன் வசனத்தை அபூபக்கர் என்ன செய்றாங்க, அந்த மக்களுக்கு ஓதுறாங்க. நூறாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி நாலுல அந்த வசனம் வருகிறது. முஹம்மது தூதரை தவிர வேறு இல்லை, அவர் கடவுள் கிடையாது, அவர் மரணிக்க மாட்டார் நீங்க சொல்லக்கூடாது. இந்த வசனத்தின் மூலமா அல்லாஹ் என்ன சொல்றோம், முஹம்மது தூதருக்கு வேறு இல்லை, நீங்க அவர் மரணிக்க மாட்டார்னு சொல்றீங்களா, எப்படி சொல்ல முடியும், அவரும் மரணிப்பார் என்று சொல்லிவிட்டு அந்த வசனத்துல வருது, அவருக்கு முன் தூதர்கள் சென்று விட்டார். அவருக்கு முன்னே வந்த தூதர்கள் மரணிச்சிருக்காங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மரணிச்சிருக்காங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மரணிச்சிருக்காங்க, மூசா மரணிச்சிருக்காங்க, இப்ராஹிம் மரணிச்சிருக்காங்க, இஸ்மாயில், எப்படி எல்லா தூதரும் மரணத்தை தெரிவித்தாங்க. அதை நம்ம ஏற்றுக்கொள்ள செஞ்சோம். அப்ப முகமதையும் மரணிச்சிருக்காங்க என்று சொன்ன அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தாலும் அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தானே என்பதாக அந்த வசனத்தை எடுத்து அந்த மக்களுக்கு சொல்றார். அதை சொல்லிவிட்டு அவருக்கு முன் தூதர்கள் சென்று விட்டார், அவர் இறந்து விட்டார் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் வந்த வழியில திரும்பி விடுவாரா? ஒரு கூட்ட இஸ்லாத்துக்கு போகிற அந்த கூட்டத்தை பத்தி இங்க வருது. இந்த தூதர் இறந்துட்டாங்க அல்லது கொல்லப்பட்டால் நீங்க வந்த வழியில திரும்பி ஈமான் கொள்ள வேண்டிய உங்களுடைய நிலைப்பாடு அவ்வளவுதானா என்பது அந்த வசனத்துக்கு வருது. அப்போ வந்த வழியை திரும்புவார் அல்லாஹ்வுக்கு எந்த கேடும் செய்யவே முடியாது. நன்றியோடு நடப்பவருக்கு தான் அல்லாஹ் கூலி வழங்குவான் என்பதாக மூன்றாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி நாலு. இதை ஓதும் போது ஓரடியாக நன்மூர் வாரம். ஆமா, இது அல்லாஹ்வுடைய திருமறையில் உள்ள அந்த வேதத்தில் உள்ள அல்லாஹ்வுடைய வசனம், திருமறை வசனம் தான் இது. அப்ப முகமதா இருக்கக்கூடிய ஒரு தூதராக தவிர வேறு இல்லை என்ற அந்த வசனத்தை அபூபக்கர் சித்திக் ஓதி காமிச்சோம்னா தான் அந்த அந்த சூழ்நிலையெல்லாம் மாறும். அப்ப இதுல நமக்கு என்ன உதாரணம் என்று சொன்ன, எவ்வளவோ நம்ம ஈமான்ல உறுதியாக இருந்தாலும் மரணம் என்று ஒரு வரும்போது நம்மை உறுதி பார்க்க வேண்டும். குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மரண நேரத்துல மரணத்தை சந்திக்கும் போது நம்முடைய ஈமானை உரசி பார்க்கும் விதமாக இருக்கிறது. அப்போ மரணத்தை சந்திக்கக்கூடிய நாம் தளர்ந்து விடக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய நெருங்கிய உறவுகள், தாயா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், உடன் பிறந்தவராக இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவருடைய மரணம் நம்மை தளர்ந்து விடக்கூடாது. முஸ்லிம்களுடைய நிலை எப்படி இருக்கும்? எப்பொழுதும் தளர்ந்து விடக்கூடாது. அது மரணம் மட்டுமல்ல, ஒரு நோய் வந்தாலும் சரி, அல்லது ஏதோ துன்பம் வந்தாலும் சரி, எந்த துன்பமும் மரணம், நோய், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தளர்ந்து விடாமல் இருக்க வேண்டும். நபீனாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு உதாரணமாக ஒரு மரத்தை சொல்றார். யாருக்கு உதாரணமாக? இறை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களுக்கு உதாரணம் ஒரு மரம். அந்த மரம் என்ன செய்யும் என்று சொன்னால் அதோட இலை உதிராது. அந்த இலைகள், அதோட இலைகள் உதிர்வது கிடையாது. அது வந்து இறை விசுவாசிகளுக்கு உதாரணம். அதுதான் பேரீச்ச மரம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. பேரீச்ச மரத்தை பொறுத்தவரை அதோட இலை உதிராது. நீ என்ன வெயில் அடிச்சாலும் அது அப்படி இருக்கும், என்ன புயல் வந்தாலும் அது அப்படி இருக்கும், மழைக்கு வெயிலுக்கு எதுக்குமே தராது. அதை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க? அந்த மரத்தை பாரு, அந்த மரம் மூமின்களுக்கு இறை விசுவாசிக்கு முன்மாதிரி. அது இலை விடாது. அது எவ்வளவு மழை பெய்தாலும், அது வெயில் அடிச்சாலும், அது அதோடைய தளர்ந்து விடாத தன்மையில் அதுவாக நீங்க இருக்கும். உங்களுக்கு ஏதோ நோய் வந்தா, கஷ்டங்கள் வந்தா, மரணங்கள் உங்களை சந்திக்கிறீங்களா, தளர்ந்து விடக்கூடாது. அந்த மரத்தை போல ஸ்ட்ராங்கா நிக்கணும் என்பதாக அல்லாஹ் ஒரு மரத்தை பார்த்து எந்த துன்பங்கள் வந்தாலும் நீங்கள் தளர்ந்து விடக்கூடாது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே போல இஸ்லாம் வந்து அதற்குண்டான ஒரு வழியை சொல்கிறது. என்ன வழி? இவை அனைத்துமே அல்லாஹ்வால் எழுதப்பட்டிருக்கிற விதி.
இஸ்லாத்தை பொறுத்தவரை விதியை கண்டிப்பாக நம்பணும், விதியை நம்பாமல் இருக்கக்கூடாது. அப்ப என்ன நடந்தாலும் இது அல்லாஹ்வால் எழுதி வைத்திருக்கிற விதி என்பதாக நம்ம நம்பிக்கை கூடாது. அப்படி நம்பணும். நீங்க எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் நம்ம தளர்ந்து விட மாட்டோம். இது அல்லாஹ் எழுதியிருக்கலாம் நடக்குது என்பது கூட நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும். விதியை பற்றி அல்லாஹ் ஐம்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டுல சொல்லும் பொழுது, இப்பூமியில் அல்லது உங்கள் மீது எந்த துன்பம் ஏற்பட்டாலும் நாம் அதை படைப்பதற்கு முன்பே அது மூலம் பதிவேட்டில் இல்லாமல் இல்லை. இது அல்லாஹ்வுக்கு எளிதாகும், எல்லாமே எழுதப்பட்டது. இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு கூட அல்லாஹ்வால் எழுதப்பட்ட விதியாக தான் நடக்கும். இன்னைக்கு நம்ம பேசுறது, நாளைக்கு நம்ம செய்கிறது, நாளை மறுநாள் செய்கிறது, நம்ம மரணம் வரை என்னென்ன விஷயம் நமக்கு செய்கிறதோ அது எல்லாமே அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் இல்லாமல் இல்லை. அல்லாஹ் எழுதியிருக்கிற வானம் பூமி படைப்பதற்கு முன்னாடியே எழுதிட்டான் அல்லாஹ் நம்ம ஒரு விதியை எழுதிட்டான். எல்லா ஒரு விதியும் அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான். எல்லாமே பதிவேட்டில் உள்ளது. நம்மை படைப்பதற்கு முன்பாகவே அல்லாஹ் என்ன செஞ்சான், எழுதப்பட்டுட்டான். இறை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் இதுல ரொம்ப வலுவா நம்பணும். அப்ப இதெல்லாம் நமக்கு தெரிந்துவிட்டது என்று சொன்னால் நம்மை வந்து சோதனைகள் உரசிப்பார்கள், தளர்ந்து விட மாட்டோம். இது அல்லாஹ்வுடைய விதி, அல்லாஹ் எழுதியிருக்கிறது நமக்கு நடந்தது. இன்னொரு இன்னொரு ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது ஏடுகள் எழுதப்பட்டது, பேனா உயர்த்தப்பட்டது அப்படிங்கிறார். உங்களுடைய விதி ஏற்கனவே எழுதி முடிக்கப்பட்டது. நீங்க எப்ப பிறப்பீங்க, எப்ப மரணிப்பீங்க, அது வரைக்கும் செல்வந்தரா ஏழையா, எந்த சோதனைகள் உங்களுக்கு வரும், எப்படிப்பட்டவர் நீங்க திருமணம் செய்வது, எத்தனை பிள்ளைகள், பிள்ளைகள் இருக்கா இல்லையா, உங்களுடைய தகப்பன் எப்போ இறப்பாரு, தாய் எப்போ மரணிப்பாங்க, நீங்க எப்போ, எல்லாமே எழுதுவது அல்லாஹ் எழுதி. கடைசி மனிதர் வரைக்கும் அல்லாஹ்வுடைய ஏட்டில் எழுதாமல் இல்லை. நம்ம விதியை நம்புவது ரொம்ப கட்டாய கடமையாக இருக்கும். அனைத்துமே அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான் என்பதை உறுதியாக நாம் நம்ப வேண்டும். எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அல்லாஹ்வுடைய எழுத்துப்படிதான் நடக்குது என்பது உறுதியாக இருக்க வேண்டும். இப்போ விதியை நம்புவது கட்டாயம். ஏன் விதியை நம்பணும், எதுக்கு விதியை நம்பணும்? அதுக்கும் திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லும்போது ஐம்பத்தி ஏழு இருபத்தி மூணுல சொல்றான், இவ்வாறு விதியை ஏற்படுத்தியிருந்தது ஏற்படுத்தியதற்கு காரணம் உங்களுக்கு ஏற்பட்ட இழப்பிற்காக நீங்கள் கவலைப்படாமல் இருக்கவும், அவர் உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் கர்வம் கொள்ளாமல் இருக்கவும், அகந்தை மூலம் அகந்தையும் கர்வம் கொண்ட எவரையும் அல்லாஹ் நேசிக்க முடியும். ஏன் அல்லாஹ் விதியை கடமையாக இருக்கான், ஏன் அல்லாஹ் விதியை ஏற்படுத்திருக்கான் என்று சொன்ன, இந்த விதியின் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் இழப்பிற்கு நீங்கள் கவலைப்படாமல் இருக்கும். ஏன் கவலைப்படணும்? அல்லாஹ் நாடிருக்கான் நடக்குது, அல்லாஹ் எழுதியிருக்கிறான் நடக்குது என்ற மனதை நம்ம பக்குவப்படுத்த கவலை வருமா? வர. அதற்கு அல்லாஹ் சொல்ல, உங்களுடைய உள்ளம் கவலைப்படாது. ஏதேனும் பெரிய சோதனை உங்களுக்கு நடந்திருக்கு என்று சொன்னா இந்த அல்லாஹ் எழுதியிருக்காங்க நடந்திருக்கு என்று நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வோம். அதனாலதான் அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த விதியை ஏற்படுறதுக்கு காரணமே உங்களுக்கு ஏற்படும் இழப்பிற்கு நீங்கள் கவலைப்படாமல் இருக்கவும், அவர் உங்களுக்கு கொடுக்கிறதை நீங்கள் கர்வம் கொள்ளாமல் இருக்கவும்.
நமக்கு செல்வம் வந்துடும், கர்வம் வந்துடும், அதுவும் அல்லாஹ்வுக்கு இருந்து நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதாக நம்ப வேண்டும். அப்போ கடுமையான துன்பங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, இது அல்லாஹ் எது எது எனக்கு நடக்கிறது என்பதை நாம் வந்து விளங்கிக் கொள்ளணும். இப்படி இருந்தா நமக்கு திடீர்னு ஒரு பெரிய சோதனை வந்து நம்மளை வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. ஒரு உதாரணம், ஒரு ஒரு அஞ்சாறு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு செய்தி, பத்திரிகையில் தான் வந்த செய்தி. என்ன செய்தி என்று சொன்னால், ஒரு தந்தை மகன் மேல கடுமையான பாசம். இந்த மகன் என்ன செய்யறாங்க, டூர் போறாங்க, வீட்டுல சொல்லிட்டு டூர் போறாங்க. ஏதோ ஒரு ஊர்ல டூர் போகும்போது தந்தைக்கு போன் வருது. போன் வந்தா அவங்களுடைய மகன் வந்து டூர் போன இடத்துல மரணிச்சிட்டாங்கன்னு சொன்ன உடனே இவன் அந்த நியூஸை கேட்ட உடனே ஹார்ட் அட்டாக் இறந்துட்டார் இவர். அதுல இருந்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு மீண்டும் ஒரு போன் வருது, நாங்க தகவலை மாற்றி சொல்லிட்டோம், இறந்து உங்க மகன் இன்னொருத்தருடைய மகன் சொல்றாங்க. அப்ப பாருங்க என்ன ஆயிடுச்சுங்க இது. இந்த சூழ்நிலை வந்து பார்த்தோம்னா அவர் விதியை நம்பி இருந்தால் என்ன செஞ்சிருப்பார், அந்த போனை எடுத்த உடனே அங்கிருந்து வரக்கூடிய செய்தி அவருடைய மகனாக இருந்தாலும் பாத அளவுக்கு மீறி இருந்தாலும் அவர் பக்குவம் அடைய உள்ளம், இது அல்லாஹ்வால் எழுதப்பட்ட விதி அப்படின்னு அவர் நினைச்சிருப்பாரா இல்லையா? நமக்கு ஏற்படக்கூடிய துன்பம் என் மகன் அங்க போய் தான் விபத்துல இறக்கணும் இருந்திருக்கு என்று நினைத்தால் அவருக்கு உயிர் போகக்கூடிய அளவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குமா? வந்திருக்கிறார். அப்போ அதனாலதான் அல்லாஹ் சொல்ற இந்த விதியை உங்களுக்கு ஏற்படுத்தியதை நீங்கள் கவலைப்படாமல் இருக்கணும். அல்லாஹ் எனக்கு இந்த விஷயத்தை ஏற்படுத்துறதுக்கு காரணம் இது அல்லாஹ்வால் எழுதப்பட்ட விதி என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அப்போ மரணம் மட்டுமல்ல, எந்த துன்பங்கள் ஏற்பட்டாலும் சரி அதை வந்து நாம் விதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்ற இரண்டாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஆறுல முஸ்லிம்களுக்கு மூமின்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் அவர்கள் சொல்வார்கள், தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நானே அல்லாஹ்வுக்குரியவன், நான் அவனிடமே திரும்பக்கூடியவன் என்று கூறுவார்கள். இது வந்து ஒரு உளவியல் மருந்து. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் வந்து ஏதோ மரண செய்திக்கு மட்டும் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. ஒரு பேனா காணி, ஒரு பேனா நமக்கு பிடித்த பேனா காணாம போனா கூட சொல்லலாம். ஒரு போன்ல முக்கியமானது வச்சிருக்கிறோம், அழிஞ்சிட்டு தண்ணிக்குள்ள வந்து எல்லாம் அழிஞ்சிட்டு பதட்டத்துல பதறும், அதை அழிஞ்சிட்டு அந்த விஷயம் இருந்தது அன்னைக்குள்ள போட்டாங்க, ஒரு கையில இருந்தது அது இருந்தது, உடனே காண இன்னும் அதுக்காக வந்தாரு, நானே அல்லாஹ் கூப்பிடுவேன், நானே மரணிக்கக்கூடியவன், நானே மண்ணோடு மண்ணா போகக்கூடியவன், இந்த போன்ல உள்ளது போனா என்ன, இந்த உலகத்துல வந்து இருக்கிறோம் போறோம், இது எப்படி ஒரு அது மருந்தாக இருக்கு. எந்த சோதனை வந்தாலும் சரி, எந்த கவலை வந்தாலும் சரி, நம்மளே ஒரு நாள் போகத்தான் போறோம், நம்மளே போகத்தான் போறோம், நானே அல்லாஹ்வுக்குரியவன், திரும்ப அல்லாஹ்வுக்கு போக இருக்கிறோம், இது என்ன பெரிய விஷயமா என்பது போல நம்மை பக்குவப்படுத்தி விடும். அது மரணத்துக்கு மட்டும் இல்ல, எல்லா விஷயங்களும் சொல்லலாம். ஒரு கரண்ட் போனா கூட சொல்லலாம். ஒரு முக்கியமான வேலை ஐடியில பார்த்துட்டு கரண்ட் போயிருந்து நாளைக்கு ஒப்படைக்கணும், பழக்க ஆரம்பிச்சு, கரண்ட் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும்னா உடனே பழக்கம் வந்துடும். அப்ப என்ன நினைக்கிறோம், ஐயோ நானே அறிய போறது ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறோம், நானே போட்டுக்கலாம் என்பது போல நம்மை பக்குவப்படுத்தக்கூடிய வார்த்தையாக இந்த இன்னா இல்லாமல் அன்னாரி இருக்கு.
அப்போ துன்பங்கள் ஏற்பட்டாலும் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் நம்முடைய ஈமான் எப்படி இருக்கும்? பலமடைந்ததாக இருக்கும், பலவீனம் அடைந்ததாக இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ்ல பாருங்க, இறை நம்பிக்கையாளருடைய காரியம் ஆச்சரியம் அளிக்கிறது. அவருக்கு ஏதேனும் ஒரு நன்மை ஏற்பட்டால் அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார், அது அவருக்கு நன்மையாக அமைகிறது. அவருக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டால் அதை பொறுத்துக் கொள்கிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக இருக்கிறது. இப்படிதான் ஒரு ஈமான் உள்ள ஒரு முஸ்லீம் இருக்கும். நமக்கு ஏதேனும் அல்லாஹ் வந்து ஏதேனும் நமக்கு அருள் செஞ்சிருக்கான், நன்மை செஞ்சிருக்கான், அல்லாஹ் நன்றி செலுத்துவான். நமக்கு ஏதேனும் இழப்பு அல்லது நமக்கு ஏதேனும் சோதனை வந்து அதையும் நாம பொறுத்து கொண்டாங்க, அதுவும் நன்மையாக இருக்கிறது. இறை நம்பிக்கையாளருடைய காரியத்துல ஆச்சரியம் அளிக்கிறது என்றால் அதாவது ஆச்சரியமா முஸ்லீம்கள் எப்படி இருக்காங்க? ஒரு நன்மை நடந்தாலும் அவங்க அல்லாஹ்வுக்கு நம்பிக்கிறாங்க, நன்மை செய்றாங்க. ஆனா அவங்க தீமை நடந்தா என்ன செய்றாங்க? அதை பொறுத்துக் கொள்கிறார், அதுவும் அவர்களுக்கு நன்மையாக ஆகிவிடுகிறது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இறை நம்பிக்கையாளர் வந்து எப்படிப்பட்ட துன்பங்களும் அவரை என்ன செய்யாது, அசைத்து பார்க்காது. அப்ப இதுல ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இது எந்த துன்பங்கள் ஆனாலும் அது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று சொல்லி அதை நாம் பொருந்தி கொண்டோம் என்று சொன்னால் சோதனை வந்து நம்ம வந்து பெருசா பாதிப்பு வராது. அல்லாஹ்வை திட்ட மாட்டோம், அல்லாஹ்வை ஏச மாட்டோம். நம்ம மகனே இறந்தாலும் அல்லாஹ் தந்தான், அல்லாஹ் விதியில் இருக்கு, அல்லாஹ் ஏற்றால் எழுதப்பட்டிருக்கு, அவன் தந்தான், அவன் எடுத்துட்டான். அல்லாஹ் கண் இல்லையா, என் குழந்தைதான் எடுக்கிறோமா? இதெல்லாம் எதை குறிக்கும்னா அல்லாஹ் ஒரு முட்டாள் கூட குறிச்சிரும். ஏன் என் குழந்தையா இருக்கு, அவன் குழந்தையா இருக்கான், இவன் குழந்தையா இருக்கான், அப்படி ஒரு சூழ்நிலை நம்ம வந்து இறை மறுப்பு கொள்கைக்கு போய் இறைவனை மறந்தவராக நம்ம என்ன செஞ்சிருவோம், நரகத்துல போய் விழுந்தோம். அப்ப நம்மை நம்ம எப்படி பக்குவப்படுத்தணும்? இது அல்லாஹ் ஏற்பட்ட விதி, இது அல்லாஹ் எழுதியிருக்கிறான், நாமே மரணிக்க போறோம் என்பது போல நம்மை பக்குவப்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் இதன் மாதிரியான விஷயத்திலிருந்து நாம் வெளிவர முடியும் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்கள் இருக்கு, நாளை தினம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.